நீங்கள் கேட்கவிருப்பது எழுதியவர் சிவசங்கரி, ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan.
Vizhippu. தெரு வெறிச்சோடி கிடந்தது. வழக்கமாக காணப்படும் சந்தடி ஜன நடமாட்டம் இன்றி அதிசயமாய் அமைதியாய் இருந்தது. வெயிலை பொருட்படுத்தாமல் வாசப்படியில் அமர்ந்து தெருவை பராக்கு பார்த்துக் கொண்டிருந்த கைலாசத்துக்கு அலுப்பு தட்டியது. எழுந்து உள்ளே போகலாமா என்று நினைத்த நொடியில் ஒன்றின் பின் ஒன்றாக தெருக்கோடியில் நுழைந்த நாய்கள் அவன் கவனத்தை ஈர்த்தன. தெருநாய்கள்தாம். ஒன்று கருப்பு, அடுத்தது பழுப்பு. முன்னால் வந்தது கொஞ்சம் சோனியாக ஞே என்று இருந்தது. பின்னால் வந்த பழுப்பு நாய் சைஸில் பெருசு. ஆனால் கருப்பு நாய் கம்பீரமாய் ஒருவித அதிகார முகபாவத்துடன் நடக்க, பின்னால் வந்த பெருசு குழைந்து கொண்டு லேசாக அசடு வழிய வருகிற மாதிரி கைலாசத்துக்குப் பட்டது. உதடுகள் சுணுங்க பற்கள் விகாரமாய் வெளிப்பட்ட கருப்பு நாய் பின்னத்தை பார்த்து வள் என்று விழுந்ததையும் லட்சியம் பண்ணாமல் அவ்வப்போது நெருங்கி வந்து முதலாவதை முகரவும் ஸ்பரிசிக்கவும் இரண்டாவது முனைய, ஓ பெண்ணுமானுமா? கேலியும் எரிச்சலும் கலந்த சிரிப்பு கைலாசத்தின் உதடுகளை உட்புறமாய் கீறியது. அவன் வீட்டுக்கு எதிர்சாரியிலிருந்த குப்பைத் தொட்டியின் அருகே வந்ததும் பெண்ணாய் டபக்கென்று ஏறி சற்று முன் யாரோ விசிறிவிட்டுப் போன எச்சில் இலையை அவசரமாய் மூக்கால் பிரித்து மிச்சத்தை உண்ட நாழிகையில் ஆண் நாய் கனகாரியமாய் காவல் காக்கிற மாதிரி அதே அசட்டுக்களை மாறாமல் வாலை ஆட்டிக்கொண்டு கம் கம் என்று குரல் கொடுத்தபடி குப்பைத் தொட்டியை ஒட்டி நின்றது. ஓரிரு நிமிஷங்களில் மிச்சத்தை தின்று முடித்ததும் கீழே குதித்துப் பெண்ணாய் ஓட, ஆண் நாய் தன் முகர்தல் ஸ்பரிசித்தலுடன்.
Sample complete. Ready to continue?